Hello friends, J M Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மூணு ஹெச்பி ஓகேங்களா, கிணத்துக்கு தான் போட போகிறேங்க. ஒரு அறுபது அடி எழுபது அடி ஹைட்டாக இருக்கும். ஆறு பேனல் வந்து பார்த்தீங்கன்னா சன்பாண்ட் போட்டுருக்குது ஓகேங்களா. பைபேஸில் பண்ண ஆறு பேனல் போட்டு த்ரீ ஹெச் போடுறோமா. அதுக்கு முன்னாடி முன்னாடி முதல் முறையாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் சார். இது வந்து கருமந்துறை, கருமதுறையிலேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி தண்ணி ஏறுது தண்ணி வருதுன்ட்டு ஓகேங்களா. சோலார் போடுறது கரெக்டாக இருக்குதா இல்லை வேணாவா இல்லை கரண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாமான்னு வந்து பாருங்கள்.
அதான் எடுத்து போ.
ஆ ம் ம் ஓகேங்களா.
ஆ ஓகே.
ம் இன்னும் போர்ஸ் அதிகமாக வரும், வெயில் ஏற ஏற ஆர்பிஎம் அதிகமாகுமா. ஜி ஓகேவா?
நீங்கள் பாருங்க.
ஜி உங்கள் பேர்?
கோவிந்தராஜ்.
கோவிந்தராஜா ஓகேங்களா. இது என்ன ஊர்?
திறந்தாருங்க.
கரும்புத்துறையிலேருந்து.
ராக்கோடு போகிறோம்.
சரி சரி ஓகேங்களா.
ராக்கோடு.
தண்ணி அங்கே வரையும் அதே மாதிரி தான் ஜி ஓகேவா. ஃப்ரெண்டு நம்மளுடைய ஃப்ரெண்டு ஓகேங்களா.
அறுபது போகிறோம் கேன்சல் சொல்லி.
ஒயருக்கு வச்சு பார்த்துக்காங்க. அங்கே தண்ணி போகணும், அதே மாதிரி அங்கே மேலே தண்ணி போகணும்.
இன்ஜின் லெவல்லாம் வராதுங்க.
இன்ஜின் எவ்வளோ வராது,
இன்ஜின்ல இது அது வேகம் குறைஞ்சுச்சுன்னா இதோட ஸ்லோவா போயிடணும், ரொம்ப கம்மியா போயிடும்.
ஸ்லோவாக தான் போவோம். இது ஓகே. உங்களை சோலாரில் ஓடுதா தண்ணிங்க வர சந்தோஷம் தானே? சரி சரி,
ஆ ஹலோ,
தண்ணி வருதுன்னு சொல்லிடு.
அவங்க எங்கேயோ பேசிட்டு இருக்காங்க.
என்ன ரகங்க பட்டாணி? என்ன ரகம்?
அது சலாரு, இது வேற, இது அதுவும் சலாரு.
ஆ இது
அது வச்சிருக்கிறது வேற ரகம்.
பயங்கர பள்ளமாக இருக்குது ஓகேங்களா. ஒரு நூறு அடிக்கு மேலே வரும். ஆனால் அதுலேருந்து சோலார் த்ரீ ஹெச்பி போட்டுங்குது. ஆறு பேனல் சூப்பராக ஒர்க் ஆகுது.
அங்கே பள்ளத்தில் இருக்க கிணறு தெரியுதுங்களா? அங்கே இருக்க பள்ளத்தில் அங்கே தண்ணி வருது மேட்டில்.
இன்ஜின்ல வருதுன்றாங்களே, இதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இவ்வளோ நைட்ல இன்ஜின்ல லைட்ல வருதுன்னு சொல்றாங்களே, அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்குதுங்க.
எப்படிஞ்சு? ஆ.